அறுபத்தி ஐந்து வயதானாலும் சிரிக்கோ விதை மனதளவில் இளமையா இருக்காரு. இந்த தலைப்பு நான் தான் பேசணும்னு அடம் பிடிச்சி நாலு நாளாக உக்காந்து நாலஞ்சு பக்கத்துக்கு அவர் எழுதிட்டு வந்திருக்காரு. இன்னும் வேண்டும் சுதந்திரம் மக்களுக்கே, அதாவது குடிமக்களுக்கே அப்படின்னு பேச போறாரு. சிரிக்கோ உதய் அண்ணே பேசுங்க. வேற சொல்லிட்டு நான் கோவப்படுறாரு. எதை கூப்பிடுறீங்களா?
நடுவர் முல்லை இல்லை உக்காருங்க.
ஆ
நடுவர் முல்லை அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம். ஏன்னா ரொம்ப நேரம் பேசாம இருந்தா பெல் அடிச்சிருவோம்.
தம்பி கு குறுக்க பேச குருமா வைக்காத.
அதான் சரி சரி,
அதாவது ஆம்பளைங்களை பற்றி பேசுனீங்க, பொம்பளைங்களை பற்றி பேசுனீங்க, பொதுமக்கள் பற்றி பேசுறதுக்கு யாருக்கும் தைரியம் வரல. அதான் நான் இங்கே தைரியமாக பேச வந்திருக்கேன்.
அது உங்களை மாதிரி ஆள் பேசினாதான் நல்லது. நீங்க அதுக்காக தானே வந்துருங்க பேசு.
ஆமாங்க, ஒரு நாள் ஒவ்வொரு நாளும் அந்த விஷயத்தில் நான் மாட்டிக்கின்னு படுற அவஸ்தை இருக்குது. அந்த வேதனை வந்து யாருக்கும் புரிய வைக்க முடியாதுங்க. ஏங்க, ஒரு முட்டை வந்து என்ன விலைங்க? ஒரு முட்டை அஞ்சு ரூபாங்க.
ஐயா அஞ்சு ரூபாய்.
அஞ்சு ரூபா அஞ்சு ஐம்பது கூட விற்கிறாங்க, அது விடுங்க.
ஆமா.
ஆனால் ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆம்லெட் வந்து இருபத்தஞ்சு ரூபா வைக்கிறாங்க.
வா
கலக்கி போடுறான்னா கலக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேட்டை காட்டெல்லாம் வயிறுலாம் கலக்குதுங்க.
வா.
ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. இல்லை, இது இதெல்லாம் யாரு கேட்கறது?
ஐயா நீங்க எது ஃபீல் பண்றீங்களே, போன வாரம் நான் போகும்போது ஆறு ரூபா கிளாஸுங்க, பத்து ரூபா வாங்கினா.
ஆ ஆ ஆமாம்
மூக்கடலை உடம்புக்கு நல்லது.
ஆ
மூணு ரூபா விற்க வேண்டியது முப்பது ரூபாய்க்கு விற்கிறான்.
ஆமாங்க.
அநியாயம் தானே? அவர் சொல்றது நியாயம் தானே? நமக்கு சமூக அக்கறை இல்லையா?
இல்லை இல்லை
ஏப்பா
நாங்கெல்லாம் கூட அது பயம் யோசிக்க வேண்டிய விஷயம் தான்.
ஏங்க,
அதான்
ஐயா அஞ்சே பீஸு காடை வாங்கிட்டு வாங்கிட்டாங்க, கிரெடிட் கார்டை.
ஆ அட யோ, அது என்ன ஜிஎஸ்டி போட்டுமா இவ்வளோ பில்லு ஏறுது இதுல?
அந்த அளவுக்கு விலை.
இதாவது நார்மல் ரேட்டு.
ஆ
பத்து மணிக்கு மேலே அதே இடத்துல போனீங்கன்னா டபுள் ட்ரிபிள்.
அன்னைக்கு நைட்டு பத்து மணிக்கு லேட்டாக போயிட்டாங்க, நூறுரூவா எக்ஸ்ட்ரா கொடுத்தா வாங்கிட்டு
ஆ
ஆ பார்த்துக்குங்க.
வந்தேன்.
இல்லை இல்லை இப்போ என்னை எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் வந்து ஒரு ஐநூறுரூவா சம்பாரிச்சேன்னா முந்நூறுரூவா வீட்டுக்கு கொடுக்குறேன், இரநூறுவா நாட்டுக்கு கொடுக்குறேன்.
நீங்க மட்டுமா? எல்லாரும் தான்.
ஆமாம்,
இல்லை, இதெல்லாம் வந்துட்டு பேசுறதுக்கு வந்து ஆள் இல்லைங்க.
ஏ ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க எதை பத்தி பேசுறீங்க? நீங்களாம் எதை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு புரியல.
ஏங்க ஒரு இடத்துல அநியாயம் நடக்குது, அது சொல்கிறாரு. அந்த அநியாயம் எங்கே நடக்குது எங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும்.
அந்த பாதிப்பு உங்களுக்கு எனக்கு தெரியல, புரியல.
என்னங்க புரியலன்றீங்க?
ஏங்க, நீங்க என்ன சொல்லிருக்கீங்க?
ஆ நான்
குடிமகனை பத்தி பேசணும்னு சொன்னீங்களே. நான் ஒரு இந்திய குடிமகன், நான் குடியை பத்தி பேசுறேங்க.
வாயில ஏதாவது கெட்ட வார்த்தை வந்துரு போகுது.
ஆ இப்போ தெரியுது, தெரியுதுங்க தெரியுதுங்க.
வயசான மனுஷன்,
நீங்களும் அங்கே போயிருக்கீங்க, நீங்களும் பாதிக்கப்பட்டிருக்கீங்க.
சே வாய மூடு. ஓ பெரிய மனுஷன் உனக்கு இந்த டைட்டில் கொடுத்தா நீ நல்லா யோசி. ஃபோனில் பேசும்போது என்ன சொன்ன? தம்பி நீ என்ன டைட்டில் சொன்னாலும் நான் பேசிடுவேன் அண்ணன்.
இல்லை சரி
குடிமக்கள், உன் மக்களுக்கு என்ன குடிமக்களையா? இந்திய பிரஜை. நீ இவன் வந்து ஆண்களுக்கு பேசுறாரு, அவர் வந்து பெண்களுக்கு பேசுறாரு. நீ ரெண்டும் சேர்ந்து பொதுவா பொதுமக்களுக்கு பொதுவான கருத்துக்களை சொல்லுவேன்னு இந்த குடிமக்களுக்கு பேசியானா குடிக்கிற மக்களுக்கு பேசி என்ன இரு இரு இருந்து
சரி, இதை இதை சலை இந்த இதில்
ஒரே ஒரு நிமிஷம், ஒரு சின்ன உதவி பண்ணுங்க.
என்ன
நானும் இவரும் அவர் கூட உணர்ச்சி வசப்பட்டு பேசணும். அது எடிட்டிங்கில் தூக்கிடுங்க, ரொம்ப மோசமாயிடுங்க.
ஆமாங்க ஐயா.
நாங்களும் தெரியாமல் உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டோங்க.
குடிய குடிய பத்தி உடனே ஜாயின் பண்ணீங்கல்ல, கம்முனு எடிட்டிங் இல்ல, மொத்தமா கூட தூக்க சொல்லுவேன், சும்மாரு.
ஏங்க விடுங்க விடுங்க, பே அவர் ஏதோ ஆ ஆ.
அது ஏதோ ஒண்ணு பேசி தொலைங்க. இப்போ வச்சு
தொப்பை வச்ச வண்டி மாதிரி இவ்வளோ பெருசு இருக்குமேங்க முன்னாடி பைக்கு.
ஆமா.
பைக்கா?
ஆ, அந்த தொப்பை மேலே ஒருத்தன் தொப்பை வச்சுங்கன்னு போகிறான்.
ஆ
போயிட்டு ஜிங்குன்னு இப்படி போனான் பாருங்க, தட்டிட்டு போயிட்டாங்க என்ன. ஒருத்தர் ஓடி வந்து ச என்னன்னு கேட்டார். நான் வந்து இந்த மாதிரி கேன ஒருத்தன் இடிச்சிட்டு போயிட்டான், நம்பரு பாருங்க நம்பரு பாருங்க நான் சொல்கிறேன்.
ஆ
உடனே அவரும் நல்ல மனுஷன் பாருக்குது, வண்டி நம்பரை பார்த்தாரு, அதில் நம்பர் தெரியலைங்க.
ஏன் கண்ணாடி போடாம இருந்திருப்பாரா? ஆ
இல்லை, அந்த நம்பர் பிளேட்டில் தலடான்னு எழுதிக்குதுங்க.
சலடான்னு.
ஆ, நம்பரே கிடையாது, தலடான்னு எழுதிக்குது.
ம்
இல்லைங்க, இப்போ போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? தலை தட்டிட்டு போச்சுன்னு சொல்ல முடியுமா? இது பரவாயில்லைங்க. ஒருத்தன் வந்து புதுசாக வண்டி புக் பண்ணியிருப்பான் போல இருக்குது, விரைவில் அப்படின்னு போட்டுக்கிறான்.
ம் ஆ எது விரைவிலாம்?
தெரியல என்னமோ விரைவில் அப்படின்னு போட்டுக்கிறாங்க.
இல்லை இல்லை, இப்போ உதயனே எனக்கு ஒன்றும் இல்லை, நம்ம ஷோவுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி முன்னாடி பேசுறதுக்காக வரும்போது நானே வரும்போது என்னையும் ஒருத்தன் தட்டிட்டான். நான் கீழே அடிபட்டு கீழே விழுந்துட்டேன்.
ஆ.
நான் சொன்னேன், விழுந்த வேகத்தில் ஹெல்ப்பு ஹெல்ப்புன்னு கேட்டேன். ஒருத்தன் வந்து என் பக்கத்தில் பார்த்துட்டு நம்ம தெரிஞ்ச மாதிரியே டிவியில் கீழே பார்த்துருவான் போல, கிட்ட வந்து அவன் பார்க்குறான், செல்ஃபி செல்ஃபின்றான். அது கூட பரவாயில்ல, சிரிங்கிறான். ஏன் அடிபட்டிருக்கேன் ஹெல்ப்புன்னு கூப்பிட்டா இந்த காலகட்டத்தில் இந்த பொதுமக்கள் இந்த லட்சணத்தில் இருக்காங்க, பொதுமக்களுக்கு என்னையா சுதந்திரம் குறைஞ்சிருக்குன்னு கேட்டா இந்த மனுஷன் தட்டிட்டு போனானா தலடான. ஆ
இதாவது பரவாயில்லைங்க. இந்த வண்டி ஓட்டிக்கிட்டே செல்லு பேசுகிறானுங்களே, வண்டி போய்கிட்டே இருக்குது, அப்படி காலை நீட்டுறான், அப்படியே உள்ளே அடிச்சு சொல்லு மாமா.
ஆமா. ம் ம் ம்
ஆ அப்படியா, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை மாமா, நீ தான் சொல்லணும். ஆ அது அப்படிதான், அது ஓடாது அந்த படம்.
ம்
சரி, இது பேசுறதுக்கான செல்லை வச்சுட்டு போறீங்க. நானே பாவம் தலை ஆடிக்கிட்டு அப்படியே வண்டி ஓட்டி அப்படி இருக்கும், ஒருத்தன் சிக்குன்னு அப்படி இஷ்டு போவான் அப்படின்னு.
பாத்தியா?
நமக்கு தான் சுகராச கை அப்படின்னுச்சா,
ஆ ஆ
ஏண்டா பார்த்து போகக்கூடாதான்னு கேட்டான் அவனை.
ஐயா, இப்படிதான் ஒருத்தன் போன வாரம் தூக்குனான் முன்னாடி இருக்க வீல, பின்னாடி வந்து தூக்குனான் இந்த ஆளை. ரெண்டு நாள் கழிச்சு அவன் கழுத்துல போட்டாங்க மாலை. மூணு நாள் கழிச்சு அவனை ஊத்திட்டாங்க பாலை.
டே
நடுவர் அவர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மெட்ராஸில் அங்கங்கே வந்து பாத்ரூம்லாம் இருக்குது.
ஓ, முக்குக்கு முக்கு பாத்ரூம் வச்சிருக்கான். அங்க போனா ப பைசா கேட்கறான் பத்து ரூபாய்.
பத்து ரூபா கேட்டோன்னா வரது அப்படியே நின்று போயிடுது.
வாஸ்தவம் தானே.
ஆ ம்
கேட்கும் போது ஆற்று நின்று போச்சு எனக்கு.
ம்
ஸோ இதுக்கெல்லாம் வந்து அதெல்லாம் ஒரு ம் அதுக்கெல்லாம் ஒரு சுதந்திரம் வேணுங்க எங்களுக்கு.
சுதந்திரம் வேணும் பொதுமக்களுக்கு. ஆக உதயனே நீங்க கேட்கறது சுதந்திரமா போறதுக்கு சுதந்திரம் வேணும்.
ஆமாம்,
இப்போ சிரிக்க உதயனை வந்து ரொம்ப அழகா பொதுமக்களுக்கு வேண்டும் இன்னும் சுதந்திரம், பொதுமக்களுக்கு தான் ரொம்ப கம்மியா இருக்குன்ற மாதிரி பல விஷயங்களை பல ஆங்கிளில் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. உதயனா இப்படி தான் போன வாரம் எங்கள் ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ஃப்ரெண்டு வந்தார். வந்துட்டு ஒரு நல்ல விஷயம் மாப்பிள்ள, பாசிட்டிவான விஷயம்னாரு. சரி பாசிட்டிவான விஷயம் தானே, எல்லாரும் கை கொடுத்து குலுக்கி என்ன என்ன சொல்லுப்பா அப்படின்னோம். பார்த்தா கோவிட் டெஸ்ட்டில் பாசிட்டிவ் வந்திருக்குன்றாரு. எல்லாருக்கும் தூக்கி வாரி போட்டுச்சு. ஏன் சுதந்திரம் இருக்க வேண்டியதுதான், இந்த அளவுக்கா சுதந்திரம் இருக்கணும்? யோசிச்சு பாருங்க.
அதெல்லாம் இருக்கிற நடுவர் அவர்களே, வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் இருக்கிறது நல்லதானே.
ம் ஏங்க எதில் போய் பாசிட்டிவ் கேட்குறீங்க? என்னங்க நீங்க?
சரி, அதை விடுங்க.
ஆ
பக்தியில கூட ஒரு பாகுபாடு.
பக்தியில பாகுபாடா?
ஆமாங்க, இப்போ நம்ம கோயிலுக்கு போய் சாமியை பார்க்கணும்னா காசு கொடுத்தா பட்டுன்னு சாமியை பார்க்கலாம்.
புரியலையா? சரி. ஆ ஓ
காசு இல்லையா இலவசம்னா ரெண்டு கிலோமீட்டர் வசூல் நிற்க வேண்டியிருக்குது.
ஓ
இதெல்லாம் எவ்வளோ வேதனையா இருக்குது நடுவர் அவர்களே.
கஷ்டமான விஷயம்தான்.
பாயிண்ட்
ம் பாயிண்ட் பாயிண்ட்.
ம்
இப்போ இதனால பாதிக்கப்படுறது யாரு? பொதுமக்கள்.
பொதுமக்கள் தான் பாதிக்கப்படுறாங்க.
இப்போ இது பொதுமக்களுக்கு இன்னும் சுதந்திரம் வேணும். இப்போ சாமி கும்பிட்றதுல இன்னும் சுதந்திரம் வேணுன்றீங்க.
ஆமா, கண்டிப்பா வேணும்.
ஆக்சுவலாக சுதந்திரம் இருக்கு, ஆனால் லேட்டாக கிடைக்குது. ஏன்னா இலவசம்னா ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நிற்கிறாங்க, லேட்டாகுதுன்றீங்க. இந்த நேரத்தில் நான் கூட ஒன்று சொல்லணும்.
சொல்லு, ஏதாச்சும் கேட்கறதுக்கு உக்காந்து.
ஒரே நேர ஒரே நேரத்தில் நல்லது நடந்திருக்கு, கெட்டது நடந்திருக்கு இந்த இடத்துல.
ஆ
எங்களுக்கு பட் கெட்டதா நடந்துனுக்குது. இதெல்லாம் கேட்கணும் தலையெழுத்தாகுது.
ஆ
நீங்க சொல்லுங்க ஐயா.
இந்த நல்ல நாளில் எழுபத்தி அஞ்சாவது சுதந்திர தினத்தை
ஆ
ஆகா
கோலாகலமாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
Jaya TV வாயிலாக நம்ம சிரிப்பு மன்றம் சார்பாக இந்த நிகழ்ச்சி பார்த்துக்கிட்டு இருக்குது, நல்லது.
ஆ.
அருமை.
ஆனா பொதுமக்களுக்கு இன்னும் சுதந்திரம் வேண்டும்னு இவரை பேச சொன்னோம் பத்தியா, அது கெட்டது. இப்ப நீங்க பேசுங்க, பொதுமக்களுக்கு இன்னும் சுதந்திரம் வேண்டும் அப்படின்னு.
அது வேண்டுங்க. இது வரைக்கும் எனக்கு வாய்ப்பு தந்த மைக்கும், மரியாதை கொடுத்த மைக்கும், பேச வச்ச மைக்கும்
ஓ ஓ கிழிஞ்சுது. அந்த இருக்கிற ஒரு மைக்கிலே முழுசா நீங்க பேச முடியல. இந்த பக்கம் திரும்பி அந்த பக்கம் திரும்பி வாய்ஸ் லோவாகி ஆடியோ இன்ஜினியர் அசிங்க அசிங்கமா திட்டி, அதெல்லாம் நமக்கு தானே தெரியும். எங்க இந்த மைக்கை விட்டு மூணு மைக்கும் பேசுறீங்க. ஆ
மிஸ்டர் நடுவர் முல்லை அவர்களே,
என்ன திடீர்னு இவ்வளவு மரியாதை கொடுக்குறாரு?
I am the best friend of last forty years.
ஆ அதான் உங்களுக்கு நியாயமா இருக்கா? எனக்கு வயசே நாற்பது, அப்படின்னா குழந்தை பிறந்தது தான் ஃப்ரெண்டு. என்னங்க நீங்க?
அதனால நான் வந்து ஆண்கள் சார்பாக பேசியிருக்கிறேன், பெண்கள் சார்பாக பேசியிருக்கிறேன், உங்கள் சார்பாக பேசியிருக்கிறேன், என் சார்பாக நான் பேசியிருக்கிறேன்.
ஆ
அதனால தீர்ப்பு வந்து எனக்கு சாதகமாக இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்.
ஓ, பொதுமக்கள் சார்பாக பேசுறதுனால இப்படி கேட்குறீங்க. ம் சரி பேசுங்க. என்ன ஃபைனலாக என்ன சொல்ல போறீங்க? ஃபைனல் டச் என்ன?
ஆகவே நடுவர் அவர்களே, உங்களுக்காக நானே யோசிச்சு எழுதிய ஒரு கவிதை உங்கள் முன் வாசித்து காட்டுகிறேன், பாடி காட்டுகிறேன்.
ஏ ம் ஓகே.
சத்தம் இல்லாத ஃபர்ஸ்டோ கேட்டேன், சண்டை இல்லா குடும்பம் கேட்டேன், கட்டணம் இல்லா தரிசனம் கேட்டேன், இலவசமாக பாத்ரூம் கேட்டேன், வேலைக்கு போகும் வயசும் இல்லை, வேலைக்கு போயும் யூசும் இல்லை, இத்தனை கேட்டும் கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை, கிடைக்கவில்லை.
அடே அப்பா, இது உங்க கவிதையா? உட்காருங்க.